விஜயகாந்த் இறந்துட்டாரா? எல்லாரும் சொல்கிறாங்க. நிஜமாலே இறந்துட்டாரா, இல்லை சும்மா வதந்தி கிளப்புறாங்களா தெரியலை. நான் சிங்கப்பூரில் இருக்கேன். என் பேர் சரவணன். தஞ்சாவூர் மாவட்டம், காடுவெட்டுதி கிராமம். விஜயகாந்த் இறந்து நல்லா தாங்கிக்கவே முடியல. சொல்கிறாங்க, கேப்டன் இறந்துட்டாரு, கேப்டன் இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. ஊருக்கு வந்து வர பார்க்கலான்னு இருந்தேன், ஊருக்கு வர முடியலை. கேப்டன் இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. உண்மையா பொய்யான்னு தெரில. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நிஜமாலே இறந்துட்டாரா? அவரெல்லாம் போய் சாகக்கூடாது. இனிமேல் கேப்டன் எப்போ பார்க்க போகிறோம்? கேப்டனை போய் வீட்டில் பார்க்கணும்னு நினச்சி இப்போ சாவர்னு நினச்சி கூட பார்க்குறேன். நல்லா இருக்காரு, நல்லா இருக்காருன்னு சொன்னாங்க. திடீர்னு இறந்துட்டாரு. மனிதாபிமான மனித தெய்வம். ஒவ்வொருவரும் அவர் ஃபோட்டோ வீட்டில் வைத்து வணங்குமாறு உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மனித கடவுள். ஒவ்வொரு வீட்டிலும் சாமி பட பூஜையில் விஜயகாந்த் ஃபோட்டோவை வைத்து வணங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணங்கினால் நல்லது நடக்கும். நல்லது செய்தவர், நல்ல மனம் கொண்டவர், ஏழைகளே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சவர் எங்கள் தலைவர் விஜயகாந்த். எல்லாருக்குமே நல்லவர். ஆளுங்கட்சி எதிர்கட்சி எந்த கட்சின்னு பார்க்காம எல்லாருக்குமே நன்மை செஞ்சவர். அவர் ஃபோட்டோவை வீட்டில் வச்சு எல்லோரும் வணங்குங்க. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் தெய்வம், மனித தெய்வம், உண்மையிலே தெய்வம் ஆயிட்டார் அவர்.